நண்பர்களே வணக்கம். நம்ம வாழ்க்கையில சின்ன ஸ்லிப், தவறு, அது நம்ம வாழ்க்கையினுடைய ஒரு டேர்னிங் பாயிண்ட், திருப்பு முனையாக கூட அமைந்து விடலாம். அப்படிப்பட்ட ஒரு ஸ்லிப்பு, தவறு என்னோட வாழ்க்கையில நான் செஞ்சேன். அது எனக்கு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட், திருப்பு முனையாக இருந்தது. என்னன்னு கேக்குறீங்களா? 1975 நான் கும்பகோணம் கவர்மெண்ட் காலேஜில் Tutor in English, அந்த காலத்தில் டியூட்டர்ன்ற ஒரு போஸ்ட் இருந்துச்சு. அவர் இந்த காம்போசிஷன் நோட் புக்கு நடுவுல உட்காந்துருப்பாரு. அவருக்கு மேல அவரை சுத்தி பூரா காம்போசிஷன் நோட் புக் தான் இருக்கும். அவர் அதை மட்டும் தான் திருத்திட்டே இருப்பார். அதை தவிர வேற எந்த வேலையும் கிடையாது. அந்த வேலையை நான் ரிசைன் பண்ணிட்டு திருவேடகம், மதுரை மாவட்டம் திருவேடகத்தில் இருக்கக்கூடிய விவேகானந்த கல்லூரிக்கு Tutor in இங்கிலீஷா தான் நான் வரேன் நான். அப்போ doctor K Subramaniam, vice principal, head of the department of English, எனக்கு வேலை கொடுத்துட்டாரு சுவாமி சித்பவானந்தர். இவர் டாக்டர் கே சுப்பிரமணியம் எனக்கு, நீ ஜாயினிங் ரிப்போர்ட் எழுதி என் டேபிள்ல வச்சுட்டு போயா, கிளாஸ்க்கு போ அப்படின்னு சொல்றாரு. நான் ஜாயினிங் ரிப்போர்ட் எழுதி டேபிள்ல வச்சுட்டு கிளாஸ்க்கு போயிட்டு சாக் பீஸோட கிளாஸ் முடிஞ்சு வந்தேன். என்னை பார்த்து சிரிச்சாரு. என்ன சார் அப்படின்னு. ஜாயினிங் ரிப்போர்ட்டை திருப்பி போய் பார்த்துட்டு வா. என்ன சார்? ஒரு ஸ்லிப் இருக்குயா, இல்ல அண்டர்லைன் பண்ணிருக்கீங்களா, என்ன தப்புன்னு சொல்லுங்க. நீ போயா, போய் பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவ. போனா அதுல ஒரு sentence, I was relieved of all my duties as a tutor in English at Government College of Kumbakonam. அது மாதிரி ஒரு சென்டென்ஸ். அதுல relived என்ற வேர்டு தான் முக்கியம். RELIEVED. அந்த LIE, அந்த E என்ன விட்டுட்டேன், LIVED போட்டேன், ரிலீவ்டுன்னு போட்டேன். நான் சரியா எழுதிட்டு வேற ஒரு ஜாயினிங் ரிப்போர்ட் கொடுத்தேன். என்கிட்ட என்னை பார்த்து சொன்னாரு, தப்பு விடக்கூடாது, you are an English teacher, ரிலீவுக்கு spelling இப்படி நீ எழுதுனா இங்க இருக்கக்கூடிய 1000 பேரும் இதுதான் ரைட்டுன்னு நினைப்பான். 1000 பேருக்கு நீ மிஸ்கைட் பண்ண போறியா? இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய 26 எழுத்து இருக்கு பாரு, அதுதான் நமக்கு சாப்பாடு போடுது. It feeds your stomach அப்படின்னு சொன்னார். The very sentence அவர் சொன்னார். பசுமரத்துல ஆணி அறைஞ்ச மாதிரி. என்ன படிச்சுட்டு இருக்கிற அப்படின்னாரு அவர். நான் ஜேன் ஆஸ்டின், சார்லஸ் டிக்கன்ஸ் படிக்கிறேன். அதோட சேர்த்து இன்னும் 2 புஸ்தகம் படினார். என்னன்னு, the complete works of Swami Vivekananda படிக்கணும் நீ, the gospel of Sri Ramakrishna, Mahendranath Gupta எழுதுனது, அதுக்கு அழகான ஆங்கிலத்துல சுவாமி நிகிலானந்தா எழுதியிருக்கிறாரு. இதை படிச்சேன்னாக்கா உன்னுடைய இங்கிலீஷும் இம்ப்ரூவ் ஆகும், ஆன்மீக கருத்துக்களும் உனக்கு பதியும், ஒரே கல்ல ரெண்டு மாங்காய். இத அன்பா சொன்னாருங்க. அவரு அட்மினிஸ்ட்ரேஷன்ல பயன்படுத்தின யுக்தி என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, பெனவலண்ட் பாசிசம், அன்பாக கட்டளை இடுதல். கட்டளை தீர்க்கமாக இருக்கும், ஆனா அன்பாக இருக்கும். இத அவர் சொன்னாரு. இப்பவும் பெங்களூர்ல எஸ்வியாசா யூனிவர்சிட்டியில ப்ரோ சான்சலர் இருக்கிறாரு. அவருக்கு என்னுடைய ஹம்பிள் பிரணாம்ஸ். என்னுடைய வாழ்க்கையின் திருப்பு முனை அதுதான்.